இந்த இந்திய விடுதலை போராட்டத்திலே ஈரோட்டினுடைய பங்கு என்ன, ஈரோடு மாவட்டத்தினுடைய பங்கு என்ன என்று சொன்னால், தீரன் சின்னமலை ஆங்கிலேயரை மூன்று முறை வெற்றி பெற்றிருக்கிறார். ஓடா நிலை போரிலே ஓடும் நிலையை ஆங்கிலேயர்களுக்கு ஏற்படுத்தினார். கருமலை போரிலே, சங்ககிரி போரிலே ஆங்கிலேயர்களை தொடர்ந்து தோற்கடித்த ஒரே மாவீரன் தீரன் சின்னமலை. தீரன் சின்னமலையோடு அவ்வளவு பெரிய ஆங்கில படை எந்த ஒரு போரிலும் வெற்றி பெறவில்லை என்பது ஒரு மிகப்பெரிய குறிப்பு. இது அவ்வளவு பெரிய வெற்றியை நமக்கு தந்திருக்கிறது. அந்த அளவிலே இந்த ஈரோடு மாவட்டத்திலே தீரன் சின்னமலை அவர்கள் மிகச்சிறந்த வெற்றியை நிலைநிறுத்தினார். அவரை ஆங்கில அரசு வெல்லவே முடியவில்லை. சமையல்காரனை கொண்டு சூழ்ச்சி வகுத்து அவன் சாப்பிடும் போது, அவன் உணவு உண்ணும் போது அவனை சுற்றி வளைத்து பிடித்தார்கள். இப்படித்தான் ஆங்கில அரசு சூழ்ச்சி வலையின் மூலமாகத்தான் இப்படி சிற்றரசர்களையும் மன்னர்களையும் போராட்டக்காரர்களையும் கைது செய்தது என்று வரலாறு குறிப்பிடுகின்றது.